ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவாகவே புதிதாக ஒரு மாதம் பிறக்கும் பொழுது அந்த மாதத்திற்கான பலன்களை தெரிஞ்சிக்கக்கூடியது ஒரு இயல்பான ஒரு விஷயந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடியவர்களும் நிறைய பேர் வந்து இருக்காங்க. அந்த எதிர்பார்ப்புகளுக்கு இடையில வரக்கூடிய ஜூலை ஐந்தாம் தேதி அன்று அமாவாசையும் நிகழ இருக்கு. எப்போவுமே அமாவாசை, பௌர்ணமி இது போன்ற நாட்கள் வரும் பொழுது கண்டிப்பாக கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். அந்த வகையில் என்னென்ன கிரக மாற்றங்கள் எல்லாம் அமாவாசைக்கு பிறகு இருக்குது, அதன் மூலமாக என்ன பலன்களை கடகம் ராசி நேயர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றின சுவாரஸ்யமான தகவல்களை தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாளுங்க. ஏன்னா இந்த ஒரு நாள் போதும் உங்களுடைய முன்னோர் சாபங்களை எல்லாம் நீக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் பார்த்தீங்கன்னா பல குடும்பங்களில் நிறைய பிரச்சனைகளானது நடந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த பிரச்சனைகள் எதுக்காக நடக்குது, ஏன் அப்படின்னே தெரியாது. பணத்துக்கு கஷ்டமாக இருக்கும், குடும்பத்தில் வறுமை நிலையானது நீங்காமல் இருக்கும். இது போன்ற விஷயங்கள் எல்லாத்துக்கும் காரணமாக இருக்கக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா குலசாபம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது முன்னோர்களுடைய ஒரு வழிகாட்டல் இல்லாமல் இருக்குது, அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்காம இருக்குது அப்படின்னு தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். ஸோ இது போல் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லபடியாக இருக்கணும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் கூட தடையாக இருக்கும், அதற்கும் கூட குல குலசாபம் கூட காரணமாக இருக்கலாம். அப்படிப்பட்டவர்கள் எல்லாருமே மறக்காமல் அமாவாசை தினத்தில் உங்களுடைய முன்னோர்களை நினைத்து நீங்கள் வழிபாடுகள் செய்வதால் நிறைய பிரச்சனைகள் வந்து சரியாக போகுங்க. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய சாபங்கள் எல்லாம் நீங்கி வாழ்க்கையில் நல்ல வளத்தோடு வந்து வாழ ஆரம்பிப்பீங்க. முன்னோர்களுடைய வழிபாடுகளை வந்து செய்வதற்குரிய அற்புதமான நாளாக இருக்கக்கூடிய அமாவாசைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நிறைய கிரகங்களுடைய பெயர்ச்சிகளும் வந்து காணப்படுது. சூரியன், சந்திரன், சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்களுடைய பெயர்ச்சிகளானது ஜூலை ஐந்துக்கு அப்புறம் நடக்க இருக்குங்க. ஸோ இந்த ஒரு தருணத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே அதனுடைய தாக்கங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்க போகுது. அந்த வகையில் கடகம் ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட தாக்கங்கள் எல்லாம் இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக உங்களுக்கான பலன்கள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இது போல் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத முன்னாடியே தெரிஞ்சிக்கும் பொழுது நிறைய பிரச்சனைகளை வந்து சால்வ் பண்ண முடியும். அதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கக்கூடிய ஜோதிடத்தில் யாருக்கெல்லாம் நம்பிக்கை இருக்கோ அவங்களாம் மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ கடகம் ராசி நேயர்கள் அடையக்கூடிய பலன்களை பற்றி பார்த்துக்கலாம். பொதுவாகவே கடகம் ராசி நேயர்களை பார்த்தீங்கன்னா அவங்க உண்டு அவங்க வேலை உண்டு அப்படின்னு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க செய்யக்கூடிய வேலைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு பிரதிபலன்கள் மட்டும் எதிர்பார்க்கவே மாட்டாங்க.
ஸோ அவங்களால என்ன வேலைகளை செய்து கொடுக்க முடியுமோ அதை வந்து கண்டிப்பாக வந்து செய்வாங்க. அப்படிப்பட்ட குணாதிசயம் உடையவங்க தான் இந்த கடகராசிக்காரங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு ஜூலை மாதம் ஐந்தாம் தேதிக்கு பிறகு நடக்கக்கூடிய கிரக மாற்றங்களின் அடிப்படையில் பார்க்கையில் நிறைய ஒரு நல்ல பலன்களானது கிடைக்க ஆரம்பிக்குங்க. சொல்லப்போனால் உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே இப்போ வந்து விலக ஆரம்பிச்சிடும். எல்லா வகையிலுமே உங்களுக்கு நன்மைகளானது ஏற்பட போகுது. மேலும் பயணங்கள் மூலமாக மிகப்பெரிய நன்மைகளானது உங்களுக்கு கிடைக்கும். மேலும் செய்யக்கூடிய காரியங்களால் பெருமைகள் கூட ஏற்பட ஆரம்பிக்கும். இது வரைக்குமே அன்பர்களே உங்களுக்கு காரிய தடைகள் அப்படிங்கிறது இருந்துட்டு இருந்திருக்கலாம். ஆனால் அப்பப்போ உங்களுக்கு இது போல் பிரச்சனைகளானது இருந்தாலுமே கூட பணவரவுக்கு மட்டும் எந்த ஒரு குறைவுமே இருந்திருக்காது. மேலும் பணவரவு உங்களுக்கு இந்த டைமில் அதிகரிக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகளானது காணப்படுது. கண்டிப்பாக உங்களுடைய புத்தி சாதுரியம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. ஏன்னா அது ஒன்று மட்டும்தான் உங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து நல்ல ஒரு நிலைக்கு கொண்டு போகிறதுக்கு உதவியாக இருக்குன்னு கூட சொல்லலாம். அந்த புத்தி கூர்மை பார்த்தீங்கன்னா இந்த டைமில் உங்களுக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே நேரம் ஆன்மீகத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய நாட்டம் பார்த்தீங்கன்னா இன்னுமே கூட அதிகரிக்க ஆரம்பிக்கும். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா சந்தோஷமான சூழ்நிலைகள் எல்லாமே காணப்பட ஆரம்பிக்குங்க. கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சியான உறவுகளானது நீடிக்க போகுது. ஸோ உங்களுடைய உறவுகளுக்குள்ள மிகப்பெரிய பலம் அப்படிங்கிறது கிடைக்கும். ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்தும் அனுசரித்தும் போகும் பொழுது குடும்ப வாழ்க்கை வந்து ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக தான் இருக்கும். அதே நேரம் உங்களுடைய பிள்ளைகள் மூலமாகவும் நல்ல ஒரு பெருமை வந்து இந்த டைமில் வந்து கிடைக்க போகுதுங்க. அவங்களுடைய கல்வியில் முன்னேற்றம் இருக்கும். அவங்கள பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பேர் உங்களுக்கு வாங்கி கொடுப்பாங்க. மேலும் உங்களுக்கு வாய்க்கு ருசியான உணவுகளானது இந்த டைமில் கிடைக்க ஆரம்பிக்குங்க. அதே போல் பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய புத்தி சாதுரியம் அதிகரிப்பதால் நல்ல ஒரு பலன்களை வந்து நீங்கள் பெற போகிறீங்க. எதிர்பார்த்த பணம் உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். பிரச்சனைகள் எல்லாமே வந்து குறைய ஆரம்பிக்குங்க. இதே போல் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய செய்கைகள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கோபத்தை தூண்டக்கூடியதாக தான் இருக்கும். இருந்தாலுமே கூட நீங்கள் தான் கொஞ்சம் அனுசரித்தும் அட்ஜஸ்ட் பண்ணியும் இருக்க வேண்டிய சூழ்நிலைங்க. அதே போல் இந்த ஒரு நேரத்தில் வியாபாரம் செய்யக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. வியாபாரம் நிமித்தமாக நீங்கள் நிறைய பயணங்கள் போக வேண்டி இருக்கும். அதாவது இது வரைக்குமே இருந்து வந்த போட்டிகள் இருக்குது பார்த்தீங்களா, தொழில் ரீதியான போட்டிகள் எல்லாமே வந்து இனி குறைய ஆரம்பிச்சிடும். மேலும் ஜூலை மாதம் ஐந்தாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய புதிய ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ஒரு சில தாமதங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் கடகம் ராசி நேயர்களே, இந்த டைமில் எந்த வேலையை தான் முதல்ல பார்க்கறது அப்படின்ற ஒரு குழப்பமான சூழ்நிலைகள் கூட உங்களுக்கு ஏற்படுங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்கன்னா உங்களுடைய திறமையான பேச்சால் நீங்கள் நிச்சயமாக வெற்றி பெறுவீங்க. வாகன யோகம் கூட ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. மேலும் எந்த ஒரு காரியத்தாக இருந்தாலுமே கூட சரியான முடிவுக்கு வர முடியாமல் ஒரு சிலருக்கு வந்து தடுமாற்றங்கள் கூட இருக்கும். மற்றவங்களுடைய கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள முடியாத நிலை கூட உங்களுக்கு ஏற்படும். ஸோ இப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் ரொம்பவே கன்ஃபியூஸ்டாக தான் இருப்பீங்க. இருந்தாலுமே பொறுமையாக நீங்கள் நிதானமாக முடிவெடுத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு முடிவையும் எதிர்பார்க்கலாம்.
மேலும் இந்த டைமில் எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய துணிச்சல் உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். எதிர்ப்புகள் எல்லாமே ஒன்றொன்னா வந்து குறைய ஆரம்பிக்க போகுது. கலைத்துறையில் இருக்கக்கூடிய கடகம் ராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் ஜூலை மாதத்தினுடைய அமாவாசைக்கு பிறகு கடன் விவகாரங்கள் எல்லாமே வந்து கட்டுக்குள்ளே இருக்க போகுதுங்க. அதாவது புதிய ஆர்டர்களுக்கான முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். அதே நேரம் வீண் அலைச்சலை வந்து சந்திக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அதே போல் அரசியலில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் கோபமாக வந்து பேசுகிறத இந்த டைமில் முற்றிலுமாக வந்து தவிர்த்துக்கோங்க. நல்ல ஒரு மேல்மட்டத்தில் இருக்கக்கூடியவங்களோட வாக்குவாதங்களானது உங்களுக்கு ஏற்படலாம். ஸோ முடிந்த அளவுக்கு கவனமாக இருந்துக்கோங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் நாட்டமானது அதிகமாக தாங்க இருக்கும். நிறைய ஆர்வத்தோடு நீங்கள் பாடங்களை எல்லாம் படிப்பீங்க. இது உங்களுடைய கல்வியில் முன்னேற்றத்துக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே ராசி ரீதியாக நீங்கள் என்ன பலன்களை எல்லாம் அடைய போறீங்க அப்படின்னு தாங்க. ஆனால் அதே நட்சத்திர ரீதியாக பார்க்கும் பொழுது ஒரு சில பலன்களானது மாறுபாடு அடையும். அப்படி பார்க்கையில் புனர்பூசம் நான்காம் பாதத்தை உடைய கடகம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய நினைத்த காரியத்தை எல்லாம் செய்து முடிக்கக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படுங்க. அதே போல் உங்களுடைய பண வசதியானது அதிகரிக்கும். தெய்வ சிந்தனைகள் கூட உங்களுக்கு இந்த டைமில் அதிகரிக்கும். வாழ்க்கையில் இருந்து வந்த அதிருப்திகள் எல்லாம் நீங்கி ஒரு பிடிப்பு உங்களுக்கு இப்போதாங்க வந்து ஏற்பட போகுது. எதிர்பார்த்த தகவல்கள் எல்லாமே வரும். அது எல்லாமே நல்ல தகவல்களாகவும் இருக்கும். மேலும் உங்களுக்கு இடமாற்றங்கள் கூட ஏற்படலாம். ஒரு சிலருக்கு எதிர்பாராத திடீர் செலவுகள் கூட ஏற்படும். பூசம் நட்சத்திரத்தை உடைய கடகம் ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் ஏற்படக்கூடிய செலவுகள் பார்த்தீங்கன்னா திடீர் செலவுகளாக தான் இருக்க போகுது. ஸோ நீங்கள் எதிர்பார்த்த லாபம் அப்படிங்கிறது குறையறதுக்கும் சான்ஸ் இருக்குது. புதிய ஆர்டர்களுக்காக கூடுதலாக அலைய வேண்டி கூட இருக்குங்க. இருந்தாலுமே கூட எல்லா விஷயத்தையும் நீங்கள் கவனத்தோடு செய்யணும். கடினமாக உழைக்கவும் வேண்டும். அடுத்ததாக ஆயில்யம் நட்சத்திரம். ஆயில்யம் நட்சத்திரத்தை உடைய கடகம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் குடும்பத்தில் அடுத்தவர்களால் திடீர் பிரச்சனைகளானது ஏற்படலாம். ஸோ உங்களுடைய கருத்துக்கு மாற்று கருத்துக்கள் கூட எப்போவாது வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசுங்க. அது உங்களுக்கு நிறைய நன்மைகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். அதே போல் பிள்ளைகளிடம் பேசும் பொழுதும் பழகும் பொழுதும் கவனமாக இருக்கணுங்க. அதுவும் ரொம்பவே முக்கியமானது. என்னதான் ராசியை பொறுத்தும் நட்சத்திரங்களை பொறுத்தும் பலன்களை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலுமே கூட குறிப்பாக இந்த டைம் ஃபுல்லாகவே உங்களுக்கு இன்னும் சூப்பராக இருக்கணும், எந்த பிரச்சனையுமே ஏற்படக்கூடாது அப்படின்னா கண்டிப்பாக பரிகாரம் அப்படிங்கிறத நீங்கள் செய்துக்கணும். பொதுவாகவே நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய பரிகாரங்கள் பார்த்திங்கன்னா ரொம்பவே எளிமையானது, அனைவராலும் செய்யக்கூடிய பரிகாரம் தான். ஸோ உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது மிஸ் பண்ணிடாமல் வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க கடகம் ராசி நேயர்கள் இந்த டைமில் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். கடகம் ராசி நேயர்களே, இந்த ஒரு டைமில் உங்களுக்கு சூப்பராக இருக்கணும் அப்படின்னா அபிராமி அந்தாதி இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் துதிப்பாடி அம்மனை வணங்கிட்டு வாங்க. குடும்பத்தில் உங்களுக்கு நிம்மதியானது ஏற்படும். மேலும் காரிய அனுகூலங்களும் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டகரமான கிழமைகளாக இருக்கக்கூடியது ஞாயிறு மற்றும் திங்கள். சந்திராஷ்டம தினங்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்து. உங்களுடைய அதிர்ஷ்டகரமான தினங்களாக பதினேழு மற்றும் பதினெட்டு அமைந்துள்ளது.
இந்த தினங்களில் வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. முக்கியமான விஷயங்கள் செய்யணும்னா அதிர்ஷ்டகரமான நாட்களில் செய்துக்கோங்க. அதே போல் சந்திராஷ்டம நாட்கள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அன்றைய தினத்தில் ரொம்பவே கவனமாகவும் இருந்துக்கோங்க. வண்டி வாகன பயணங்களை முற்றிலுமாக அன்றைய தினத்தில் தவிர்ப்பதற்கு முயற்சி செய்துக்கோங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவில் என்னென்ன பலன்களை எல்லாம் கடகராசினியர்கள் அமாவாசைக்கு பிறகு அடைய போகிறாங்க, கிரக பெயர்ச்சிகள் எப்படி இருக்குது அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாகவே தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லைங்க, இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் இருக்குது. இனிமேல் நீங்கள் பார்க்கவே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் பிடிச்சிருக்குன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.